சிக்கன் பாக்ஸை கூட பொறுத்துக்கலாம், ஆனா இந்த பிக் பாஸ் தர அரிப்பை தான் தாங்கவே முடியல ஜனங்களால. மத்த தொலைக்காட்சிகளோட விவாதங்களை கூட அந்த நேரத்துல பாதிக்கிற அளவுக்கு ஆக்கிடுச்சு நிலைமை. வீட்டுக்கு வீடு வெறிக்க வெறிக்க நேசிக்கிற புரோகிராமா மாறிடுச்சு அது. முதல்ல ஜாலியா உள்ள போன அத்தனை பேரும் விட்டா போதும்னு ஓடி வர நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க பிக் பாஸ் வீட்டுல. ஏன் சொந்தங்களும் நட்புகளும் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே நின்னு கதறினா கூட உள்ள இருக்க பிரபலங்களோடு அவங்கள சந்திக்க விட்டாதானே. போகட்டும், இப்போ பிரச்சனை அது இல்ல. சில தினங்களுக்கு முன்னாடி கமல்ஹாசன் வீட்டுக்கே போயிட்டாங்க காயத்ரியோட அம்மாவும் டான்ஸ் மாஸ்டரும் கலாவும். உள்ள கடும் வாக்குவாதம் நடந்ததா தகவல். உங்களை நம்பிதானே என் பொண்ணை அனுப்பினேன், ஆனா அவளை நீங்களே அசிங்கப்படுத்திட்டீங்க. அவ கால்சியம் குறைபாடுன்னு சாப்பிட்ட மில்க் பவுடர் உங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா போச்சா? அதை காட்டாம தவிர்த்திருக்கலாமேன்னு கூப்பாடு போட்டாங்களாம் காயத்ரியோட மம்மி. கூடவே போன கலாவும் தான் பங்குக்கு கண்ணீர் வடிக்க செய்வதறியாம நின்ற கமல் அப்புறம் மெனக்கெட்டு விளக்கினாராம். அந்த நிகழ்ச்சியோட போக்கு என் கையில இல்ல, கிரியேட்டிவ் டீம் தர விஷயங்களை தான் நான் தொகுத்து பேசுறேன், அதுல இவ்வளவுதான் என்னோட பங்குன்னு கமல் சொன்ன பிறகும் நம்பலையாம் தி கிரேட் மம்மி. இதை தொடர்ந்துதான் காயத்ரியோட ஹேர் பேச்சுக்கும் வெளியவா வச்சுக்கிறேங்கிற மிரட்டலுக்கும் அதிக ரியாக்ஷன் காட்டாம விட்டுட்டாராம் கமல். அடுத்த முறையும் ஆழ்வார்பேட்டை ரணகலப்பட்டா என்ன ஆகிறதுங்கிற அச்சம்தான் காரணம் போல.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.